வீட்டுக்கு முன்னாடி மீன் குளம். துணிக்குருவி சிச்சு காக்காவோட வீடு பக்கத்து பக்கத்துல தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே நல்ல நட்பா பழகிக்கிட்டு இருந்தாங்க. அது மழைக்காலம் அப்படிங்கறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இருக்கல. அதனால என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டு செலவுக்கு கூட பணம் இல்லாம ரெண்டு பேரும் ரொம்பவும் கவலையில இருந்தாங்க. எங்கேயாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னா மழை அதிகமா பெய்யறதுனால எங்கேயுமே அவங்களுக்கு வேலை இல்ல. ஒரு நாள் காலையில புஜ்ஜி குருவி எழுந்திருச்சு பார்க்கும்போது துணிக்குருவி வீட்டுல தான் இருந்தா. அம்மா, இன்னைக்கு வேலைக்கு போகலையாம்மா? இல்ல புஜ்ஜி, இது மழை காலம் இல்லையா, வேலை இருக்காது. இந்த நேரத்துல இப்படிதான் இருக்கும். ஐயோ அப்படியா? அப்படின்னா அம்மா நம்ம என்ன பண்றது? இனி வீட்டுல தான் இருக்கணுமா? ஆ ஆமா புஜ்ஜி, ஆனா வேலைக்கு போலனா வருமானம் இருக்காதுல்ல, அத பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியாம்மா? சரி விடுமா, என்ன பண்றது? சில செலவுகளை நாம குறைச்சிக்கலாம். நான் உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன், சரியா? ஐயோ பரவாயில்ல விடு புஜ்ஜி, நான் ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறேன். அப்படி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி குருவி எல்லாத்தையுமே புரிஞ்சு நடந்துக்கிறத பார்த்து துணிக்குருவி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. வெளியில மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனால சிச்சு காக்கா வீட்டு வாசல்ல வந்து உக்காந்துக்கிட்டு மழைய பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல துணிக்குருவியும் மழைய பாக்குறதுக்காக வெளியில வந்தா. என்ன துணி, இந்த மழையால நமக்கு எந்த வேலையும் செய்யவே முடியலையே. ஆமா, இந்த மழையால எங்கேயும் வேலை இல்ல, வருமானமும் இல்ல, வீட்டு செலவுக்கு என்ன பண்ண போறோமோ? இப்படியே இருந்தா எப்படிதான் துணி, பசங்களையாவது நல்லபடியா பாத்துக்கணும் இல்லையா? ஆமா சிச்சு, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா என்ன பண்றது? நாம ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சாலும் கூட மழை பெய்யறதுனால என்ன பண்றது? ஏதாவது சின்ன வேலையாவது கிடைச்சா நல்லா இருக்கும். கொஞ்சமா சம்பாதிச்சா கூட போதும். அப்படி ரெண்டு பேருமே ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்ன வேலை செய்யறது, என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. ம், எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு வேலை இருக்காது. இந்த மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறம் தான் ஏதாவது வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். ம் ஆமா சிச்சு, எனக்கும் அப்படிதான் தோணிக்கிட்டு இருக்கு. ஆனா அது வரைக்கும் வீட்டு செலவுக்கு என்ன பண்ண போறோமோ என்னவோ. நாம மட்டும் இல்ல, நம்ம எல்லாருடைய நிலைமையும் இதுதான் இல்லையா? ஆமா, எல்லா பறவைங்களும் கஷ்டப்படுறாங்க. சீக்கிரமா இந்த மழை நின்னு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பக்கமா சோட்டு கிளி வந்துகிட்டு இருந்துச்சு. சோட்டு கிளியே சிச்சு துணி ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, சோட்டு எதுக்காக நம்ம வீட்டுக்கிட்ட வராங்க? நம்ம வீட்டுக்கு வராங்களா வேற எங்கேயாச்சும் போறாங்களா? இங்க நம்ம வீட்டை விட்ட வேற என்ன இருக்கு? ஆமா, அதுவும் உண்மைதான். என்னங்க சோட்டு இங்க வந்திருக்கீங்க? ஒன்னும் இல்ல சிச்சு, கொஞ்சம் வேலை இருக்கு, அதை பத்தி பேசலான்னு தான் வந்தேன். அப்படியாங்க, என்னங்க வேலை?
துணி, நான் மீன் வியாபாரம் பண்றேன்னு தெரியும்ல? ஆமா, அதை இப்ப விட்டுட போறீங்களா என்ன? சிச்சு காக்கா அப்படி கேட்டதை பார்த்து சோட்டு கிளி ரொம்பவும் ஆச்சரியமா பார்த்தா. துணிக்குருவி சிச்சு காக்கா ரெண்டு பேருமே எதுவும் புரியாம அமைதியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சிச்சு, அவ ஏதோ தெரியாம கேக்குறா. என்ன வேலை சொல்லுங்க. நீங்க எனக்கு மீன் பிடிச்சு கொடுக்குறீங்களா? நான் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன். ஓ அப்படியா? ஆனா மீன் பிடிக்காத உங்ககிட்ட ஆட்கள் இருந்தாங்க இல்லையா? அப்ப இருந்தாங்க, இப்ப இல்ல. நீங்களும் எந்த வேலையும் இல்லாம தானே இருக்கீங்க, அதான் கேட்டேன். அப்படி சோட்டு கிளி மீன் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னப்போ சிச்சு காக்காவும் துணிக்குருவியும் மீன் பிடிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் வருமானம் இல்லாம கஷ்டப்படுறீங்கல்ல, மீன் பிடிச்சு கொடுக்குறீங்களா? ஆ, பிடிச்சு கொடுக்குறோம், நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல. ஆமா, இந்த மழையில எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச வேலையையும் எங்களால விட முடியாது. நாங்க மீன் பிடிச்சு கொடுக்குறோங்க. ம், நீங்க ரெண்டு பேரும் எந்த வேலையை கொடுத்தாலும் சரியா செய்வீங்கன்னு தான் உங்ககிட்ட வந்தேன். ஆ, எங்களுக்கு மீன் பிடிக்கிறதெல்லாம் நல்லாதான் வரும். நல்ல வேலையா எங்களுக்கு ஒரு வழியையாவது காட்டுனீங்க. உங்களுக்கு நான் பணத்தையும் நிறையவே கொடுக்குறேன், அதை பத்தி ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அதுல என்னங்க இருக்கு, பரவாயில்லைங்க. சரி அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சோட்டு கிளி அங்கிருந்து போயிடுச்சு. சிச்சு காக்கா துணிக்குருவி ரெண்டு பேருமே இந்த வேலையாவது கிடைச்சதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது துணிக்குருவிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. ஆமா சிச்சு, மீன் பிடிச்சு கொடுத்தா பணம் கொடுக்கறேன்னு சோட்டு சொல்லிட்டு போனாங்கல்ல? ஆமா, அப்படிதானே அவங்க சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு பேசாம நாமளே மீன் வளர்த்தோம்னா அதுக்கு நிறைய பணம் கிடைக்கும் இல்லையா? ஆனா அதை எப்படி செய்ய முடியும்? நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் இவ்ளோ இடம் இருக்கு இல்லையா? இங்க ஒரு குளத்தை நாம தவலாம், அதுல மீன் குட்டிங்களை கொண்டு வந்து வளர்க்கலாம். அது வளர்ந்ததுக்கு அப்புறமா நாம அது எல்லாத்தையும் விற்க முடியும் இல்லையா? அப்படி துணிக்குருவி அவளுடைய யோசனைய சொன்ன உடனேயே சிச்சு காக்காவுக்கு அந்த யோசனை ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அதனால அவங்க ரெண்டு பேருமே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆ, இந்த யோசனை உண்மையிலே நல்லா இருக்கட்டும். என் வீட்டு வாசல்ல நான் பள்ளத்தை தோன்றேன், உன் வீட்டு வாசல்ல நீ பள்ளத்தை தோண்டு. மீன் குட்டிகளை நாம வளர்க்கலாம். அது மூலமா எனக்கு தெரிஞ்சு கை நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆமா, அப்ப நமக்கு பெருசா கஷ்டம் இருக்காது, பசங்களையும் நல்லபடியா பாத்துக்கலாம். சரி அப்படின்னா நாளைக்கே நாம இந்த வேலைய ஆரம்பிச்சிடலாம். ஆ, மழை விட்டதுக்கு அப்புறமா நாம பள்ளத்தை தோண்டலாம். மீன் பிடிக்க போவோம் இல்லையா, அப்ப குட்டி குட்டி மீனை கொண்டு வந்து குளத்துல போட்டுடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க மழையும் நின்னு போச்சு. அதனால சிச்சு காக்கா துணிக்குருவி ரெண்டு பேரும் வீட்டுக்கு முன்னாடி பள்ளத்தை தோன்றதுக்காக வந்தாங்க. துணி, மழை விட்டுச்சே, பள்ளத்தை தோண்டலாமா?
ஆ சரி சிச்சு, ஆழமா வேண்டாம், சின்னதா இருக்கட்டும். ஆ சரி, இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடணும், அப்பதான் மீன் குட்டிங்களை கொண்டு வந்து வளர்க்க முடியும். ஆமா, இனி எந்த காலம் ஆனாலும் சரி, நமக்கு பணத்துக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி போய் பெரிய பள்ளத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. சாயந்தரம் நேரமும் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு முன்னாடி பெரிய பெரிய பள்ளத்தை தோண்டிட்டாங்க. அப்பாடா, பெரிய வேலை முடிஞ்சுது. ஆமா சிச்சு, நாளைக்கு மீன் பிடிக்க போகும்போது குட்டி மீனுங்களை நாம கொண்டு வந்து போடலாம். நல்ல வேலை, வேலை முடியிற வரைக்கும் மழையும் வரவே இல்லை. இப்போ மழை வந்தாலும் பரவாயில்ல, பள்ளத்துல தண்ணி தேங்கும் இல்லையா? அன்னைக்கு ராத்திரி பயங்கரமான மழை பெஞ்சுது. அப்படி அன்னைக்கு நாளும் முடிஞ்சு போச்சு. காலையில அந்த ரெண்டு பள்ளத்திலையும் தண்ணி தேங்கி நின்னுகிட்டு இருந்துச்சு. துணிக்குருவி சிச்சு காக்கா ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிறதுக்காக ஆத்துக்கு போனாங்க. அப்பாடா, மீன் பிடிக்கும் போது ரொம்ப அமைதியா இருக்குல்ல துணி? ஆமாமா, அது மட்டும் இல்ல, ஒரு வேலை இருக்குன்றதுனால சந்தோஷமாவும் இருக்கு. ஆ, இன்னைக்கு மீன் குட்டிங்களை வேற எடுத்துட்டு போனோம். ஆமா, மீன் குட்டிங்களை எடுத்துட்டு போய் குளத்துல விட்டு நல்லபடியா வளர்க்கணும். சோட்டோ இன்னைக்கு மீன் பிடிச்சு கொடுத்தா எப்படி பணம் கொடுப்பாங்க, அதுல வீட்டுக்கு தேவையானதையும் வாங்கிட்டு போகணும். ஆமா சிச்சு, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி ரெண்டு பேரும் அமைதியா மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரிய மீனுங்க எல்லாத்தையுமே கூடையில போட்டு சின்ன மீனுங்களை பத்திரமா எடுத்து வச்சாங்க. அவங்க பிடிச்ச பெரிய மீனுங்களை சோட்டு கிளி கிட்ட கொடுத்துட்டு அதுக்கான பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. அந்த பணத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. பணத்தை எடுத்துக்கிட்டும் சின்ன மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த சின்ன சின்ன மீனுங்களை அவங்க குளத்துல விட்டாங்க. அப்பாடா, இன்னொரு வேலையும் முடிஞ்சது சிச்சு. இனி இந்த மீன் குட்டிங்களை நல்லபடியா பாத்துக்கணும். ஆ, அதை விட்டா வேற என்ன வேலை? எப்படியோ இனி எந்த கஷ்டமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஒரு வேலையும் இருக்கு இல்லையா? அப்படி தினமும் அவங்க ஆத்துக்கு போய் மீன் பிடிச்சு அதை சோட்டுவுக்கு வித்து பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அப்படி அவங்களுடைய மீன் குளத்தையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. இப்படியே நாட்களும் போச்சு. அப்படி அவங்க குளத்துல விட்ட மீன் குட்டிங்க எல்லாமே வளர்ந்து பெருசாச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் அந்த மீனெல்லாம் பிடிச்சு விற்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. டோனி, இனி ஆத்துக்கு போய் மீன் பிடிக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஆமா சிச்சு, நம்ம குளத்துல இருக்கிற மீனுங்க எல்லாமே பெருசாயிடுச்சு. அப்படின்னா இதை இப்ப என்ன பண்ண போறோம்? இதையே பிடிச்சு நாம பேசாம சோட்டுவுக்கு வித்துடலாம். அப்படி ரெண்டு பேருமே அந்த குளத்துல மீனை பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் புஜ்ஜி குருவி வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா. அவங்க ரெண்டு பேருமே மீன் பிடிக்கிறத பார்த்து அவ ஆச்சரியப்பட்டா. அம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த பள்ளத்துக்கிட்ட உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம் புஜ்ஜி. என்னது, மீன் குட்டியெல்லாம் அதுக்குள்ள வளர்ந்துருச்சா? ஆ, வளர்ந்துருச்சு. அதான் பிடிச்சி இன்னைக்கு இதை விக்கலான்னு இருக்கோம். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் மீனை பிடிச்சிட்டு போய் விற்கணும் நீ. ஆமா ஆமா, எல்லாத்தையும் மொத்தமா பிடிச்சாலும் கஷ்டம்தான். எப்படியோ உங்க ஐடியா இன்னைக்கு வேலை செஞ்சிருக்கு. உங்க அம்மாவோட ஐடியா தான் புஜ்ஜி இது.
ஐடியா யார்தா இருந்தா என்ன, நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தானே கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்படி புஜ்ஜி குருவி அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு பேரும் மீனை பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிடிச்ச மீனை சோட்டு கிளிக்கு கொண்டு போய் வித்துட்டாங்க. சோட்டுவுமே அதை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. அப்படி தினமும் எந்த கஷ்டமும் இல்லாம வீட்டு வாசல்லையே இருக்கிற குளத்துல மீன் பிடிச்சு வித்து கை நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பறவைகள் வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ல சிச்சு காக்காவுக்கு ஒரு மளிகை கடை இருந்துச்சு. அந்த மளிகை கடையில எல்லா பொருட்களையும் வித்துக்கிட்டு சிச்சு காக்கா நல்லபடியா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால ஊர்ல இருக்கிற பறவைங்க எல்லாருமே சிச்சு காக்கா கிட்ட தான் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சிச்சு காக்கா கடையில நிறைய பேர் அக்கௌண்ட் வச்சு பொருட்களை வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் சிச்சு காக்கா எதுவுமே சொல்லாம அவங்க கேக்குறத கடனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா கடனுக்கு பொருட்கள் வாங்கிட்டு போனவங்க நிறைய பேர் சரியா சிச்சுவுக்கு பணம் கொடுக்காததுனால பாவம் சிச்சு காக்காவுக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சிச்சு காக்கா எப்பவும் போலவே காலையில கடைக்கு போச்சு. கடையை திறந்து யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அடடே, நிறைய பேர் கடன் வாங்கியிருக்காங்க, ஆனா யாருமே பணம் கொடுக்கலையே. இப்படியே இருந்தா கடையை நடத்த முடியாது. இனிமே யாருக்கும் கடனுக்கு பொருள் கொடுக்க கூடாது. கடைக்கு சரக்கு வாங்கி போடுறதுக்கு கூட இப்ப என்கிட்ட பணம் இல்ல. இப்படியே விட்டா அதுக்கப்புறம் என்னுடைய கடையை இழுத்து மூட வேண்டியதுதான் அப்படின்னு சிச்சு காக்கா இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதோட கடையில ஒரு பலகை இருந்துச்சு. அந்த பலகையை எடுத்து வச்சுக்கிட்டு சிச்சு காக்கா இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆ, இந்த பலகையில இனி கடன் கொடுக்க முடியாதுன்னு எழுதி வைக்கிறேன். யாரும் கடன் கேட்க மாட்டாங்க. ஏற்கனவே கடனுக்கு பொருள் வாங்கினவங்க கிட்ட பணத்தை திரும்ப கேட்கணும் அப்படின்னு சிச்சு காக்கா உடனே அந்த பலகையில இங்கு கடன் கிடையாது அப்படின்னு எழுதி வச்சுட்டு அதோட வியாபாரத்தை அது ஆரம்பிச்சுது. அப்பதான் சோட்டு கிளி சிச்சுவோட கடைக்கு வந்துச்சு. அது சும்மா சிச்சு கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. என்ன சிச்சு, இன்னைக்கு வியாபாரம் எப்படி நடக்குது? கடையை திறந்ததே இப்பதானே, அப்புறம் எங்க இருந்து வியாபாரம் நடக்கிறது? ஓ அப்படியா, நான் கடை திறந்து ரொம்ப நேரம் ஆச்சுன்னு நினைச்சேன். நான் இப்பதான் வந்தேன்ல. ஆ சரிங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, சீக்கிரமா கட்டி கொடுக்கறேன். சோட்டு கிளி அவளுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லா பொருட்களையும் வாங்கிக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல சிச்சுவோட கடைக்கு துணிக்குருவி வந்துச்சு. என்ன துணி, மளிகை சாமான் வாங்க வந்தியா? ஆமா சோட்டு, வீட்ல பொருள் எல்லாம் தீந்து போச்சு, அதான் வாங்கிட்டு போக வந்தேன். அப்படியா, சரி சரி, என்ன வேணுமோ வாங்கிக்கோ. ஆ சரி, ஆமா இந்த போர்டு என்ன அப்படின்னு துணிக்குருவி அந்த போர்டை பார்த்து கேட்டா. அப்பதான் சோட்டு கிளியும் அந்த போர்டை பார்த்துச்சு. அதை பார்த்து ஷாக் ஆயிடுச்சு. என்ன சிச்சு, கடன் கொடுக்க மாட்டியா? ஆ ஆமாங்க, சொல்ல மறந்துட்டேன். இன்னையில இருந்து நான் கடனுக்கு பொருள் கொடுக்க மாட்டேன். ஏன் சிச்சு, என்னாச்சு, எதுக்கு அப்படி? என்னனுங்க சொல்றது, எல்லாரும் கடனுக்கு பொருள் வாங்கிட்டு போறாங்க, பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க அப்படி பண்றது கிடையாது, ஆனா மத்தவங்களாம் அப்படி இல்லையே.
ஏன் சிச்சு, பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டியா? நான் பணம் எடுத்துட்டு வரலையே, இப்ப எப்படி நான் பணம் கொடுக்கறது? ஆட, போர்டுல எழுதி வச்சதையே நான் மறந்துட்டேன். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எப்படிங்க சொல்றது? சரி, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நான் பணம் கொண்டு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி சோட்டு அந்த பொருட்களை எடுத்துக்கிட்டா. அதுக்குள்ள துணியும் அவளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கினா. அப்ப சோட்டு கிளி அங்கேயே தான் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. மூணு பேருமே கடன் கொடுத்ததை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு, உனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் சாயந்தரம் கொண்டு வந்து கொடுத்துடுறேன். ஆ ஆமா ஆமா, நானும் கொண்டு வந்து கொடுத்துடுறேன். இல்லைங்க துணி, நீங்க சரியா கொடுத்துருவீங்க, ஆனா மத்தவங்க தான் சரியா கொடுக்கறது இல்ல. ஏன் சிச்சு, நீ என்னதானே சொல்லிக்கிட்டு இருக்க? முதல்ல பலகையில சரியா எழுதி போடு. ஆ சரிங்க சரி, காசை ஒழுங்கா கொடுத்துருங்க. நானும் கடையில சரக்கு வாங்கி போடணும் இல்லையா? நான் சரக்கு வாங்கி போட்டதானே நீங்க வந்து வாங்கிட்டு போக முடியும். ஆ சரி சரி சிச்சு, இதுக்கு இவ்வளவு பேசணுமா? கொடுக்குறேன். அப்படி துணிக்குருவி சோட்டு கிளி ரெண்டு பேருமே பொருட்களை வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரமே ரெண்டு பேருமே கொண்டு வந்து சிச்சுவுக்கு பணத்தை கொடுத்துட்டாங்க. அப்படி சிச்சு காக்கா இனி யாருக்கும் கடன் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா. எல்லார்கிட்ட இருக்கிற பாக்கி பணத்தையும் வசூல் பண்ண ஆரம்பிச்சா. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல மழை காலம் ஆரம்பமாச்சு. காத்து மழை எல்லாம் பயங்கரமா பேஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால யாருமே கடைகளை திறக்கவே இல்லை. ஆனா சிச்சு காக்கா மட்டும் அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம எப்போ போலயே கடையை திறந்து வச்சுது. ஐயோ என்னடா இது, இன்னைக்கு இப்படி காத்தடிக்குது? மழை தான் பெய்யும்னு பார்த்தா காத்து வேற பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கே. ஏற்கனவே கடன் வாங்கினவங்க கொஞ்சம் பேர் பணத்தை கொடுத்துட்டாங்க. இன்னும் கடன் வாங்கினவங்க சில பேர் பணத்தை கொடுக்கவே இல்லை. அவங்களும் கொடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சிச்சு காக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதாங்க வேகமா காத்து வீசினதுல சிச்சுவோட கடையில வச்சிருந்த பணம், வெளியில இருந்த சிப்ஸ் பாக்கெட்டு எல்லாமே பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து சிச்சு காக்கா ரொம்பவும் பதட்டமா பறந்து போன பணத்தையும் சிப்ஸ் பாக்கெட்டையும் எடுத்துட்டு வர்றதுக்காக பின்னாடியே போய்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, என் சிப்ஸ் பாக்கெட்டும் பணமும் பறந்து போகுதே, யாராவது புடிங்க. ஊர்ல யாரும் கடையை திறக்கலனாலும் நான் திறந்து வச்சேனே, அதுக்குதான் இப்படியெல்லாம் நடக்குதா? பேசாம திறக்காமையே இருந்திருக்கலாம் போல அப்படின்னு சொல்லி வேகமா போய் பறந்து போன சிப்ஸ் பாக்கெட்டை பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கடையில வச்சு கடையை மூடிட்டு சிச்சு காக்கா அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அப்பதான் சிச்சு காக்காவோட கடைக்கு குகுவாத்து வந்துச்சு. அங்க சிச்சுவோட கடை மூடி இருந்ததுனால நேரா அது சிச்சுவோட வீட்டுக்கே போயிடுச்சு. என்ன சிச்சு, இன்னைக்கு கடையை திறக்கவே இல்லையா? அட திறந்து வச்சேங்க, காத்துல எல்லாம் பறந்துட்டு போகுதுன்னு மூடிட்டு வந்துட்டேன். அப்படியா, எனக்கு இப்போ பொருள் வேணுமே, உங்க வீட்ல ஏதாவது இருந்தா கட்டி கொடுக்குறியா? வீட்டுல கொஞ்சம் பொருள் தான் இருக்கு, இப்போதைக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க கொடுக்குறேன். அப்புறமா கடை திறந்ததுக்கு அப்புறம் தேவையானது எல்லாத்தையுமே கொண்டு வரேன். ஆ சரி சிச்சு, வீட்டுல வேற எந்த பொருளும் இல்ல. அப்படி குகுவாத்து அன்னைக்கு சமைக்க தேவையான பொருட்களை சிச்சு காக்கா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுச்சு.
அப்படியே எல்லாரும் சிச்சுவோட கடை மூடி இருக்கிறத பார்த்துட்டு சிச்சுவோட வீட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிச்சு கிட்ட இருக்கிற மளிகை சாமான் எல்லாமே தீந்துகிட்டு இருக்கிறதுனால அவளுக்கு என்ன பண்றது அப்படின்னு புரியல. சிச்சு அவன் மனசுக்குள்ள, ஐயோ இந்த மழை விடுற மாதிரியும் இல்ல, வீட்டுல எந்த பொருளும் இல்ல, வந்தவங்க எல்லாருக்குமே நான் வித்துட்டேனே பொருட்களை, இப்ப எனக்கு சமைக்க கூட பொருட்கள் இல்ல, கடையை திறக்கலானா காத்து மழை அதிகமா இருக்கு, பேசாம கடையில இருக்கிற பொருட்களை எல்லாத்தையும் எப்படியாவது கஷ்டப்பட்டு வீட்லயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டாதான் என்னுடைய வியாபாரமும் நல்லபடி நடக்கும் அப்படின்னு நினைச்சுது. சிச்சு காக்கா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு எதுவுமே தோணவே இல்லை. அப்பதான் திடீர்னு சிச்சுவுக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. ஆனா மழை அதிகமா பெய்யும் போது எல்லா பொருளையும் வீட்டுல கொண்டு வர்றது எப்படி? வீட்டுல கொண்டு வந்து வச்சு விற்கிறதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கும். பேசாம ஒரு பள்ளத்தை தோண்டி அதுக்குள்ள கடையை வச்சுக்கிட்டா அங்க மழையும் பெய்யாது, காத்தும் அடிக்காது. மழை கொஞ்சம் விட்டதுக்கு அப்புறமா நான் நினைச்சத செஞ்சிடணும். அப்படி சிச்சு காக்கா தரைக்கு அடியில கடை வைக்கலான்னு முடிவு பண்ணுச்சு. அது நினைச்ச மாதிரியே கொஞ்சம் மழை விட்டதுக்கு அப்புறமா கடப்பாறை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல பூமிய தவலாம் அப்படின்னு சிச்சு காக்கா போச்சு. வீட்டுக்கு பக்கத்துல இவ்வளவு பெரிய இடம் இருக்கு, ஆனா இங்க யாரும் எந்த வேலையும் பாக்குறதில்ல, பேசாம இங்கேயே நான் கடையை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா அந்த தரைய தோண்ட ஆரம்பிச்சுது. தரைய தோண்டி தோண்டி அது ரொம்ப பெருசானதுக்கு அப்புறமா இனி இந்த இடத்துக்கு மழை தண்ணி வராது அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா நாலு கட்டை புல்லு எல்லாத்தையும் கொண்டு வந்து உள்ள ஒரு கடையை ஏற்பாடு பண்ணுச்சு. ஆப்பாடா, ஒரு வேலை முடிஞ்சுது. இப்ப கடையில இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே இங்க கொண்டு வந்து வைக்கணும். அதுதான் ரொம்ப கஷ்டமான வேலை, அதையும் முடிச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா அதோட பழைய கடைக்கு போய் அங்க இருக்கிற மளிகை பொருள் எல்லாத்தையுமே மூட்டையா கட்டி புது கடைக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சுது. ஆனா அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம சிச்சு காக்கா பூமிக்கு அடியில இருக்கிற கடையில எல்லா பொருட்களையும் வச்சுது. அப்பாடா, எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஆனா நான் எங்க கடை வச்சிருக்கிற விஷயம் ஊர்ல யாருக்குமே தெரியாதே, எல்லாரும் என்னோட வீட்டுக்கு தானே வருவாங்க. பேசாம ஒண்ணு பண்றேன், கடையில ஒரு போர்டு மாட்டின மாதிரி என் வீட்டுக்கிட்டயும் ஒரு போர்டு மாட்டுறேன், அதை பார்த்து எல்லாரும் இங்க வரட்டும் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா அதோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சு அந்த போர்டுல கடை பூமிக்கு அடியில இருக்கு அப்படின்னு தெளிவா போட்டு வச்சிருந்தது. அதுக்கப்புறமா அதோட கடையில வந்து உக்காந்துக்குச்சு. அப்பதான் அங்க மகிக்கழுகு வந்துச்சு. ஆ, அட சிச்சோ, தரைக்கு அடியில கடைய வச்சிட்டியா? ஆமா மஹி, மேல மழை பெய்யுதுல்ல, அதான் கஷ்டமா இருந்துச்சு. எல்லாரும் பொருள் வாங்க வீட்டுக்கு வராங்க, வீட்டுல வியாபாரம் பண்றது கூட கஷ்டம் தானே. ஓ அப்படியா, நல்ல வேலைதான் பண்ணிருக்க சிச்சோ. இங்க ரொம்ப அமைதியா இருக்கு. அது மட்டும் இல்ல, சுத்தியும் மண் இருக்கிறதுனால ரொம்ப சில்லுன்னு தான் இருக்கு. ஆமா ஆமா, சரி சொல்லுங்க, என்ன பொருள் வேணும்? நிறைய பொருள் வேணும், இரு லிஸ்ட் கொடுக்கறேன் அப்படின்னு மகிக்கழுகு லிஸ்ட் கொடுத்துச்சு. சிச்சு காக்கா அந்த லிஸ்ட்ல என்னெல்லாம் பொருள் இருக்கோ எல்லாத்தையுமே மகிக்கழுகுக்கு கொடுத்துச்சு. மகிக்கழுகு வாங்கிட்டு போச்சு.
அப்பதான் குஹு வாத்து சிச்சு காக்காவோட வீட்டுக்கு வந்துச்சு. அங்க போட்டிருக்கிற போர்டை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. என்னது, தரைக்கு அடியில கடையா? சிச்சு எப்பவுமே வித்தியாசமா தான் பண்ணுவா. என்னவோ, சரி போய் தேவையான பொருளை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி குஹுவாத்து சிச்சு காக்காவோட கடைக்கு போச்சு. அங்க கடையை பார்த்து குஹு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. அதோட சேர்ந்து அவளுக்கு சந்தோஷமாவும் இருந்துச்சு. பரவாயில்லையே, மழையில இருந்து தப்பிக்கிறதுக்கு பூமி கடியில கடை வச்சிருக்க போல. ஆ ஆமாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன். நல்லதா போச்சு. இனி எவ்வளவு நேரம் ஆனாலும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் தேவையான எல்லாத்தையும் நிம்மதியா வாங்கிட்டு போலாம். ஆ என்னங்க வேணும்? குஹுவாத்து என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் சிச்சு கிட்ட சொல்லுச்சு. அதுக்கப்புறமா சிச்சு காக்கா கிட்ட பொருட்களை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. அப்படியே அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே சிச்சுவோட கடைக்கு வந்து தேவையான பொருட்களை வாங்கிட்டு போனாங்க. சிச்சு காக்காவுக்கும் வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சு.